மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஆக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த மக்களுடன் இரண்டர கலந்து ஒரு முஸ்லிம் எப்படி வாழ வேண்டும், தொழுகையை தொழுதும் காட்டினார்கள், நோன்பை பிடித்தும் காட்டினார்கள், ஹஜ்ஜை செய்தும் காட்டினார்கள், மதீனாவுடைய மார்க்கெட் சென்று வியாபாரம் செய்தும் காட்டினார்கள். முஸ்லிம்ல வரக்கூடிய ரிவாயத், ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுடைய மார்க்கெட் செல்கின்றார்கள். அங்கே ஒரு சஹாபி ஒரு மூடையில கோதுமையை வைத்து வித்து கொண்டிருக்கிறார். நபி அவர்கள் போனவுடன் அந்த கோதுமை மூடையுடைய உள்பாக்கத்தில் தன்னுடைய கையை விட்டு பார்க்கின்றார்கள். கோதுமை மூடையுடைய மேல் பகுதி அது நல்ல காய்ந்து இருந்தது, அதனுடைய அடிப்பகுதி கொஞ்சம் ஈரமாக இருந்தது. நபி அவர்கள் கேட்டார்கள், மேலே காய்ந்ததை வைத்திருக்கிறீர்கள், அடியில ஈரமானதை வைத்திருக்கிறீர்கள், ஏன் இப்படி செய்றீங்க? அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நேற்றிரவு மதீனாவுல கடுமையான மழை, அந்த மழை நீர் எங்கட வீட்டுடைய குடிசையில வீழ்ந்து அந்த தண்ணி இந்த கோதுமை மூடையில விழுந்துருச்சு. முழு கோதுமைய மூடைய காய வைக்கிறான்டா பல நாட்கள் எடுக்கும், அதற்குரிய கால அவகாசம் எனக்கு இல்லை. அதனால நான் கொஞ்சம் கோதுமையை காய வைத்து காய்ந்ததை மேலேயும் ஈரமானதை அடியிலையும் வைத்து விற்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன நேரத்தில் அக்கம் பக்கத்தில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களை நபி அவர்கள் அழைத்து சொன்னார்கள், பாருங்க, இந்த மக்கள் உங்களை நம்பி வாராங்க, வாடிக்கையாளர்கள் வருகிறார்கள், நீங்க அவர்களுடன் நேர்மையா நடப்பீர்கள், உண்மையாக நடப்பீர்கள், அவர்களுக்கு துரோகம் பண்ண மாட்டீர்கள், அவர்களுக்கு அநியாயம் செய்ய மாட்டீர்கள் என்று உங்களை நம்பி வருகின்றார்கள். அதனால் அவர்களுடைய நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிடாதீங்க, அவர்களுடைய நம்பிக்கைக்கு பங்கமாக நடந்துடாதீங்க. அந்த கட்டத்தில் தான் சொன்னார்கள், மன் கஷனா ஃபலைஸ மின்னா, யாரு நம்மை ஏமாற்றுவாரோ நம்மை சார்ந்தவரே அல்ல, யாரு கலப்படம் செய்வாரோ அவர் நம்மை சார்ந்தவரே அல்ல. ஒவ்வொரு பொருளையும் அதனுடைய அந்த உண்மையான தன்மையுடன் விற்க வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. ஒரு காலத்தில் இருந்தது அல்ஹம்துலில்லாஹ், இஸ்லாமிய வியாபாரிகளை பார்த்து பலர் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். சைனா போன்ற நாட்டில் இஸ்லாம் பரவியது யாரின் மூலமாக? சில இஸ்லாமிய வியாபாரிகளின் மூலமாக. அங்கே வந்து அந்த உண்மையான இஸ்லாமிய முறைப்படி வியாபாரம் செய்தார்கள். அதன் மூலம் அந்த நாட்டில் பல மக்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், இன்று நாங்கள் பார்க்கலாம், நம்முடைய சில இஸ்லாமிய பெயர் தாங்கிகள் உள்ள வியாபாரிகளின் மூலமாக முழு இஸ்லாத்திற்கு கெட்ட பெயர். முஸ்லீம்கள் என்றா அப்படித்தான், இஸ்லாமியன் என்றா அப்படித்தான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரத்தை செய்து காட்டினார்கள், விவசாயத்தை செய்து காட்டினார்கள், குடும்ப வாழ்க்கையை நடந்து காட்டினார்கள், குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார்கள். கணவனுக்குரிய ஹக் என்ன, மனைவிக்குரிய ஹக் என்ன? கணவன் மனைவியை மதிக்க வேண்டும், மனைவி கணவனை மதிக்க வேண்டும். இரண்டு பேர்களுக்கும் நியாயமான சில ஆசைகள் இருக்கும். அவர்கள் ஒவ்வொருவரும் அந்த ஆசைகளை நிறைவேற்ற வேண்டும். வெறும் உடல் ரீதியான தேவை மாத்திரமல்ல. சிலர் நினைப்பாங்க திருமணம் என்றா உடலுடைய தேவையை நிறைவேற்றுறது இல்லை. உடலுடைய தேவையை விட கல்பால உள்ளத்தால மனைவி திருப்திகரமாக வைப்பது தான் ஆக முக்கியமான ஒன்று. இப்ப நபி அவர்களே ஹதீஸ்ல என்ன சொன்னார்கள்? ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. உங்களில் ஆக நல்லவர் தன்னுடைய குடும்பத்தில் மனைவிக்கு நல்லவர். ஒருவர் இருக்கிறாரு, முழு ஊரும் அவரை நல்லவர் என்று சொல்லுகின்றது. ஆனால் மனைவி அவரை நல்லவர் என்று சொல்லாவிட்டால் அவர் நல்லவர் அல்ல. ஹைருக்கும் உங்களில் ஆக சிறந்தவர் தன்னுடைய குடும்பத்தினர்களுக்கு தன்னுடைய மனைவிக்கு யாரு நல்லவரோ அவர்தான் சொல்லிவிட்டு சொன்னார்கள், வான ஹைருக்கும் லி அஹ்லி, உங்களில் ஆக சிறந்தவன் நான் என்னுடைய குடும்பத்தினர்களுக்கு. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கணவன்மார்கள்ட்ட மனைவியுடைய ஹக்குகளை சொன்னார்கள். பெண்கள்கிட்ட பேசும் பொழுது கணவன்மார்களுடைய ஹக்குகளை சொன்னார்கள். ரெண்டு பேர்களுக்கும் நியாயமான ரைட்ஸுகளும் உரிமைகளும் இருக்குகின்றது. அவர்களுக்கு சில உரிமைகளும் இருக்கின்றன, அவர்களின் மீது சில கடமைகளும் இருக்கின்றன. கடமைகள் எங்களுக்கு தெரியும். நாங்கள் உணவு கொடுப்பது, உடை கொடுப்பது, வீடு கொடுப்பது, மற்றும் உண்டான தேவைகளை பூர்த்தி செய்வது. குர்ஆன் அல்லாஹ் கூறுகின்றான், வலஹுன்ன மிஸ்ருல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப். அவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை போன்று அவர்களுக்கு சில கடமைகளும் இருக்கின்றன, அல்லது அவர்களுக்கு சில கடமைகள் இருப்பதை போன்று அவர்களுக்குரிய உரிமைகளும் இருக்கின்றன. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உரிமைகளையும் மதித்தார்கள், அந்த கடமைகளையும் நிறைவேற்றினார்கள்.